பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமு. நம்மளுடைய பழனிக்கும் சுகன்யாவுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்து தலை தீபாவளிக்கு சீர்வரிசையெல்லாம் கொடுக்குறாங்க. அதை பார்த்து சுகன்யாவுக்கு ஒரே சந்தோஷம், நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து நீங்கள் செய்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷன்றாங்க. தலை தீபாவளி சிறப்பான தலை தீபாவளியாக மாற்றிடுறாங்க. தட்டு வரிசை அவங்களால முடிஞ்ச புடவை, இந்த மாதிரி நகை ஒரு கிராம் இந்த மாதிரிட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க கோமதி இருந்துட்டு. பாண்டியன் என்ன ஆச்சுன்னா உடனே, இல்லைங்க அவங்கவுங்க தாய் வீட்டு சீர் வருது, ஆனால் எனக்கும் ராஜுக்கும் அப்படி எதுவும் அமையாது இல்லையான்றாங்க. ஏண்டி மாதம் மாதம் அது இதுன்னு விதவிதமாக எல்லாம் வந்துட்டு தானே இருக்குது, நீ ஏன் தாய் வீட்டு சீர் வரலன்ட்டு இப்படி கவலையாக இருக்க? என்ன இருந்தாலையும் அம்மா வீட்டு சீருன்னு ஒன்று இருக்குங்க, அது நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது எனக்குன்ட்டு ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு நூல் கூட அம்மா வீட்டு சைடு இருந்து வராது இல்லையா அப்படின்ற மாதிரி ஏக்கத்தோடு இருப்பாங்க. அப்போ பழனி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அக்காக்காக சீர் வரிசை வாங்கிட்டு வருவாங்க. டே பழனி என்னதுடா இதுன்றாங்க. இருக்கான்னு சொல்லிட்டு தட்டு வரிசை வச்சு இந்த அக்கா அம்மா வீட்டு வரிசையை நான் உனக்கு தரேன்னு ஒன்று ஹக் பண்ணி ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.